புயல் சகோ, சுவாமி தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க சாரதா சிஸ்டர். புயல் சகோ அப்படின்னு சாமி ப்ரோ சிரிச்சிருக்காரு. என்னாச்சு புயல் ப்ரோ, ஓடுறீங்க? பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஓடுறீங்களே. புயல் ப்ரோ ஏன் இப்படி பண்றீங்க? என்ன கோவம் என் மேல அப்படின்னு சொல்லி சாரதா சிஸ்டர் கேட்குறாங்க. ஆமா, என்ன ஏன் அவங்க மேல என்ன கோவம், ஏன் இப்படி பண்றீங்க? அக்கா டூ வீலர் பைக்கா, 10வது லைக் டன் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Sarada sister. Okay okay sister. எல்லாரும் என் அப்பன் சிவன் வாக்கு, கலங்காதே தங்கியே. ஸ்கூட்டி தான் தம்பி. அவங்க சேனல்ல நிறைய வாட்டி இந்த வாய்ஸ் வருது தானே. புயல் சகோ ஸ்கூட்டி தான் தம்பி அப்படின்னு சொல்றாங்க Sarada sister. Yes yes, correct correct புயல் சகோ, கரெக்ட் கரெக்ட். புயல் ப்ரோ கலங்கவில்லை, தூக்கம் வருதே. அவர் சொன்ன மாதிரி தான் அப்புறம் வண்டி ஓட்டணும். ஷோ. ஆமாம், சரிங்க சாமி தம்பி அப்படி சொல்லியிருக்காங்க சாரதா சிஸ்டர். சாரி, மறுக்கா ஃபோன் வந்துட்டு மன்னிச்சிடுங்கோ வில்லேஜ். 11வது லைக் யாரோ போட்டிருக்கீங்க, கமெண்ட் கரோ. Sabari brother bye. Okay okay Sarada sister, சென்று வாருங்கள், மிக்க மகிழ்ச்சி. சுவாமி தம்பி பாய். தூக்கத்தை ஓடுங்கள், துள்ளி குதித்து வண்டி ஓட்டுங்கள், உங்கள் சாமி பக்கபலமாக இருப்பார். சபரி ஐயப்பன் பக்கத்தில் இருப்பார்.
ஆமா, அவரும் பாய் சொல்லிட்டாரு. புயல் சகாவும் பாய் சொல்லிட்டாரு. ஓகே, நம்மளும் கடையை சாத்துவோமா? வாடகைக்கு வர சொல்லிட்டாங்க. இரண்டு பேர் வாடகைக்கு வெயிட் பண்ணுறாங்களாம். நம்மளும் கடையை சாத்திருவோமா? எங்கே முக்கியமான நபர் மூணு பேர் வரல. பார்த்துப்போம். நம்மளுடைய சேர் அங்கே வச்சாச்சு. நாளைக்கு வந்தால் எடுத்துக்கலாம். ஐயோ கடவுளே. சிவராத்திரி தூக்கம் போச்சு சிவராத்திரி. டடன் டடன் டை, டன் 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 டை. இது நல்லா இருக்குல்ல? போடுங்க சார் பட்டாசு வெடிய. புயல் ப்ரோ thanks. நல்லா இருக்குல்ல? புயல் ப்ரோ thanks. என்ன தொங்குது வளர்த்தாரு. Bye bye Saradha sister, thank you for coming, thank you very much. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று.